spiritual jothidam TV அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். அனைத்து நேயர்களும் கவனத்திற்கு, ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கப்படக்கூடிய ராசிகள், அது இருக்கக்கூடிய ராசிகள், இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி ஆறுது, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம். அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு. அப்போ இந்த மகத்துவ தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொருத்தையும் நினைக்கிறாங்க, இந்த வருஷமாக நமக்கு நல்லது நடக்காதா, இந்த வருஷமாக நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே உழைக்க தன் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. மக்கள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், பெற்றோர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நடைபெறும்? அதாவது மே மாதம் 1ஆம் தேதி 1/5/2024, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மதியானம் 1 மணிக்கு அவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். காலபுருஷ தத்துவ ரீதியாக தர்ம திரிகோணத்திலிருந்து அர்த்த திரிகோணத்தில் மாறுகிறார். தர்மம் என்பது வாழ்க்கையின் நெறிமுறை, அர்த்தம் என்பது பொருளாட்டக்கூடிய தன்மை, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பொருளாதாரம் வேணும், நாம் எல்லாம் குடும்பத்தோடு வாழணும்னா அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளாதார தன்மை கொண்ட அர்த்த நெறி தன்மையில் அவர் சஞ்சரிக்கிறார். பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் நம்ம பார்க்கணும்னா நில ராசிக்கு அவர் வருகிறார். அந்த நிலராசியில் இருந்து கொண்டு அவர் எதையெல்லாம் பார்க்கிறார், அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள், நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது, யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம். கன்னி ராசி நேயர்களே, உங்கள் ராசி இப்பொழுது குரு பகவான் பார்க்கிறார். உங்கள் விரயஸ்தானத்தை இதுவரை குரு பகவான் பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது நேரடியாக உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு ஆரோக்கிய குறைவு இருந்தால் அது சரியாகும். பெண்கள் புதிதாக திருமணமான பெண்களாக இருந்தால் அவர்களுக்கு புத்திர பிராப்தி ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. அது பெரிய விஷயம் தானே. குழந்தை பிறக்கலையேன்னு சொல்லி கன்னிராசிக்காரங்களாம் நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது. ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும். பெண்களுக்கு உடல் உபாதைகள், இந்த ஹீமோகுளோபின் மோடி பிரச்சனைகள் இருந்தால் அது எல்லாம் தீர்ந்து அவர்களும் நல்ல நிலைக்கு பெண்களால் வர முடியும்.
ராசிக்கு குருவோட பார்வை இருக்கிறது ஒரு அதீத விசேஷமான ஒரு விஷயம்தான் அது. ஸோ மனம் தெளிவாக செயல்படும், நினைத்த காரியத்தை சாதிக்கலாம் என்ற எண்ணம் மேலோங்கும். அதனால் சில அற்புத நற்பலன்களை கண்டிப்பாக உங்களால் அடைய முடியும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் கண்டிப்பாக ஏற்படும். ஒரு ஈர்ப்பு, அந்த ஈர்ப்பின் மூலம் கணவன் மனைவிக்குள் ஏதாவது பிரிவினை இருந்திருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று தான் நாம் இதை சொல்ல வேண்டும். சரி, உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பதால் இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு உடம்புல தெம்பெல்லாம் ஏற்படும், எல்லாம் கரெக்டு. அடுத்தது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். அவர் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்த்தார் அப்படின்னு சொன்னால், இது ஏழாம் பார்வையாக பார்த்தான்னு சொன்னால், மனைவியின் மூலம் சில அறிவுரை, மனைவினா ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், இவர்களை அறிவுரை கேட்டு சில விஷயங்களை நீங்கள் செய்தால் அதில் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். ஏன்னா ஏழாம் பார்வையாக குரு உங்கள் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறான். அப்போ அடுத்தவங்க மூலம் வருமானம், அடுத்தவங்க சொல்லும் அறிவுரையால் வருமானம், இதெல்லாம் ஒரு சாதகமான விஷயங்கள் தான். இது நீங்கள் சற்று சிந்தித்து தான் இந்த விஷயத்தில் செயல்பட வேண்டும். கன்னி ராசிக்காரர்களுக்கு முயற்சி ஸ்தானத்தை குரு பார்ப்பது மிகவும் ஒரு நல்ல விஷயம் என்று தான் நாம் சொல்லணும். மூணுங்கிறதே பொதுவாக உபஜயஸ்தானம் தான் நம்ம சொல்லுவோம். 3, 6, 10, 12 உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடங்களை சுபகிரகங்கள் பார்த்தாலே எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் நன்றாக கிடைக்கும் என்பதை நாம் அறுதியிட்டு கூறலாம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மனோதைரியம் மேன்மையோங்கும். மனோதைரியம் மேன்மை எது மூணாம் இடம்தான் மனதுக்கு பயமத்தையும் கொடுக்கும். அந்த மூணாம் இடம் தான் பய தெளிவையும் ஏற்படுத்தும், ஒரு தைரியத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா அந்த இடத்துல சந்திரன் நீச்சமாகக்கூடிய இடம். மாதத்துக்கு ஒரு தடவை போய் சந்திரன் நீச்சமாக இப்போ மனசு சோர்ந்து போய் உட்காந்துரும். அதெல்லாம் இல்லாமல் இப்போ தைரியமாக இப்போ பிறக்கிற குழந்தைக்கெல்லாம் சந்திரன் நீச்சம்னு சொல்லக்கூடாது விருச்சிகையில் இருந்தானே. ஏன்னா குருவோட பார்வை இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு குரு வருவதால் ஒரு வருடத்திற்கு 12 முறை சந்திரன் அங்கே வரும். அப்போ அங்கே சந்திரனை நம்ம நீச்சமாக எடுத்துகிட்டே போக முடியாது. ஏன்னா குருவோட பார்வை இருக்குது. அப்போ சந்திரன் அங்கே தெளிவாக இருப்பான். அப்போ முயற்சி தானத்தை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் பல விஷயங்களை சாதிக்கக்கூடிய அளவு உங்களுக்கு தைரியம் கண்டிப்பாக மேன்மையும் அதுக்கு தகுந்தபடி ஒரு நட்புகளும் கிடைக்கும் உங்களுக்கு. அதை பற்றியெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. ஆனால் முயற்சியில் ஒரு தீவிரமாக இருக்க வேண்டும். அதுக்காக வேறு ஏதாவது இல்லீகல் ப்ராசஸையும் தேர்ச்சி நம்ம முயற்சி செஞ்சு அது நடக்கல நினைக்கக்கூடாது. அப்படி வந்த பணத்தை வச்சு சொல்லிட்டு இருந்தால் அதுக்குண்டான தண்டனையும் அனுபவிக்க வேண்டி வரும். ஏற்கனவே உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரிச்சுக்கிட்டு உங்களுக்கு எல்லா பல விஷயங்கள் தடைகளை ஏற்படுத்திட்டு இருக்கிறார்.
அப்போ இந்த குரு பகவான் வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த கேதுவின் ஒரு தடை பிரச்சனைகளும் தீர்ந்து விடும். இப்போ குருவும் கேதுவும் சேர்ந்தால் கேதுக்கு திரிகோணத்தை தான் குரு, குருவுக்கு திரிகோணத்தை கேது இருந்தாலும் வந்து ஞான மார்க்கத்தில் செல்வதற்குண்டான சாத்தியக்கூறுகளை ஏற்படும். ஒரு அபரிவிதமான ஈடுபாடு. புதுசாக அயோத்தி கோயில் கட்டியிருக்காங்க, வாங்க போயிட்டு வருவோம், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம், நார்த் இந்தியா போகணும் போகணும்னு தெரியும் போல். இப்போ ராம ஜென்ம வழியில் ராமருக்கே ஒரு ஆலயம் கட்டியாச்சு, வாங்க ஜாலியாக போய் சுற்றிட்டு வரலாம். அந்த தன்மையெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக மேன்மையுறும். அதே சமயத்தில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் குரு பார்க்குறார். அந்த ஸ்தானாதிபதி தான் உங்கள் ராசிக்கு 6ல் உட்காந்து, 6ல் குரு இருந்தால் தப்பு இல்லை, மன்னிக்கணும். சனி 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கா, அந்த sani பகவான் 6ஆம் இடத்துல இருந்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை, பாவாகிரகங்கள் தான் அது. கேந்திர திரிகோணம் தான் இருக்கலாம், மற்ற இடத்துல உபஜயஸ்தானத்தெல்லாம் இருக்கலாம். அது உங்களுக்கு சப்போர்ட்டாகவே கண்டிப்பாக இருக்கும். அப்போ அந்த உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வந்து குழந்தைகளின் தேக்க நிலை சரியாகும். கல்வி சம்பந்தப்பட்டதோ, வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்டதோ, வெளிநாடு பயணத்துக்குண்டான சம்பந்தப்பட்ட விஷயங்களோ ரொம்ப உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக அது வந்து அமையும். இப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் பலப்பட்டால் அவருடைய வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றம் ஏற்படும். பொதுவாகவே நாம் வந்து 5ஆம் இடத்தை வச்சு நம்ம பூர்வ புண்ணியம், முன்னோர்கள் அதை செஞ்சாங்க, முன்னோர்கள் இதை செஞ்சாங்க, இவங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குது, மாந்தி பரிகாரம் செய்யணும், சுமங்கலி பிரார்த்தனை செய்யணும், இது எல்லாமே நம்ம வந்து ஜோதிடத்தை சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ இப்போ அந்த 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் இது உங்களுக்கு காலகட்டம். யாராவது சொல்லியிருக்காங்களா வந்து ஒரு தடவை நீங்கள் திலகோமம் செஞ்சால் நல்லா இருக்கும்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யுங்கள். அதற்கு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். 5ஆம் இடம் என்பது அவ்வளோ மகத்துவமிக்க இடம். பூர்வ புண்ணியம் மட்டுமல்ல, இந்த ஜென்மத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள், எதை செய்தால் நீங்கள் அதில் மேன்மை அடைவீங்கிறத உருவாக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த குரு பகவான் வந்து 5ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை. நல்ல விஷயம். கன்னிராசிக்காரங்களுக்கு அது ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஆமாம், ஏன்னா அவர் வந்து உங்கள் 4க்கும் 7க்கும் உடையவன் குரு பகவான். 4க்கும் 7க்கும் உடைய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பது என்பது பூர்வீகத்தில் செய்த தோஷங்கள் அனைத்தையும் விளக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்றுதான் நாம் இந்த காலகட்டத்தை சொல்ல வேண்டும். ஆரோக்கியம் மேம்படும். ராசியை பார்ப்பது ஆரோக்கியம் மேம்படும். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்ப்பது முயற்சிகளில் தீவிரமாக இறங்கி அதில் வெற்றியும் காண்பீர்கள். இப்போ உங்கள் இடத்த கேது வேறு இருக்கிறான்னு சொல்ல போனால் நம்ம கேது இருக்கிறான், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை வந்து ராகு இருக்கிறான். இருக்கிற தப்பே கிடையாது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் வெளிநாடு செல்வதாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டிலேருந்து நமக்கு வர வேண்டிய பணங்கள்லாம் வர வேண்டியிருக்குன்னு சொன்னாலும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு வந்து சாதகமாகத்தான் அமையும். இது ஒரு அதீத நற்பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம் என்று தான் நாம் கன்னிராசிக்கு இது நாம் இதை சொல்ல வேண்டும். ஆக கன்னிராசிக்கு ராசியை குரு பார்ப்பது அபரிவிதமான ஆரோக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். நோய் நொடிகள் தொல்லைகள் இருந்தெல்லாம் விடுதலை கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்வையிடுவது அதுவும் நற்பலன்களைத்தான் கண்டிப்பாக கொடுக்கும். குழந்தைகள் கல்விகளில் சிறந்து விளங்குவார்கள். பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டவர்கள் நடக்கக்கூடிய ஒரு தன்மையை அது கண்டிப்பாக உருவாக்கி தரும். இவை அனைத்துமே இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமான விஷயமானதும், 3ஆம் இடத்தை குரு பார்ப்பதும் அதே நற்பலன் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சந்திரன் நீச்சமாகக்கூடிய இடம் இந்த 12 தடவை சந்திரன் நீச்சமாகும். ஒரு மாதம் ஒரு 12 மாதத்துக்கு. அப்போ சந்திரன் நீச்சமாயிட்டா நமக்கு லாபஸ்தான அதிபதி நீச்சமாயிட்டான்னு எல்லாம் நினைக்கக்கூடாது. அதை குரு பார்க்கனால அந்த நீச்சத்தன்மையெல்லாம் விலகி சந்திரனும் ஒரு மனோ தைரியத்தை கொடுத்து உங்களுக்கு அதீத நற்பலன்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் இது வந்து மிதுன ராசிக்கு நிச்சயமாக நடக்கும். இது ஒரு நல்ல ஒரு தன்மைன்னு தான் சொல்லணும். இதை கன்னிராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சி நல்லா பயன்படுத்திக்கணும். ஆனால் செய்யும் தொழிலில் நேர்மை, ஒரு பிடிப்பு, ஒரு பிடிப்போட இன்ட்ரெஸ்டோடு செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். அது சொல்லுவாங்கல்ல, ஒரு படத்தை கூட கஷ்டப்பட்டு உழைக்கிறத இஷ்டப்பட்டு உழைச்சா வாழ்க்கையில் நல்லா முன்னேறலாம்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் தன்மையெல்லாம் இந்த கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சினால கண்டிப்பாக நடக்கும். பெரியோர்களை மதித்து பழக வேண்டும். குருமார்களை மன்னித்து பழக, மதித்து பண்ணிக்கல, மன்னித்தில்லை, மதித்து பழக வேண்டும். குருமார்களை நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்கன்னா அன்றைக்கி நம்ம குரு அவர் தான் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போகணும். எல்லா குருமார்களும் நன்றி சொல்லணும். ஒவ்வொரு குருமார்ட்டும் நம்ம ஒவ்வொன்றும் கற்றுக்கிறோம். ஒவ்வொரு குருமார்ட்டையும் நம்ம ஒவ்வொன்றும் கற்றுக்கிறோம். நம்ம வந்து அப்போ வந்து யார் மூலம் நமக்கு வாழ்க்கையில் முன்னேறுமோ அவர்களை என்றுமே நினைத்து பார்க்க வேண்டும். இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு கதைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ராமானுஜர் ஒரு தடவை வந்து திருப்பதியை நோக்கி பயணிச்சுட்டு இருந்தார். அந்த காலத்து எல்லா பக்கமும் வயல்வெளிகள் தான் இருக்கும். சாயந்தரம் மாதிரி தான் சகாக்களோட சேர்ந்து ஒரு பெரிய அரச மரம் ஒன்று இருக்கும் வயக்காட்டுக்கு மத்தியில். அங்கே வந்து எல்லோரும் வாங்க படுத்துக்கிடுவோம், இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு காலைல கிளம்பலான்னு படுத்துடுறாங்க. காலையில் எந்திரிச்சு பார்த்தா எது நமக்கு எங்கே போகணும்னு தெரியல. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல் வயல்வெளியெலாம் இருக்குது. அப்போ ஒரு விவசாயி அங்கே வந்து கோமணத்தை கட்டிட்டு அங்கேருந்து மம்பட்டி காயில் வச்சுக்கிட்டு மடை திறந்து விடுறதுக்காக வந்துட்டுருக்கான். வந்துன்னா, ஐயா திருப்பதிக்கு போகிற பாதை உங்களுக்கு தெரியுமா? அவர் எனக்கு திருப்பதிக்கு போகிற பாதையெல்லாம் தெரியாது, ஆனால் இந்த பாதை வழியாக கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டே ஆட்கள்லாம் நாமம் போட்டு போவாங்க, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு. சரி இதுதான் வழின்னு சொல்லிட்டு ரெண்டு படி எடுத்து வச்சுட்டு திரும்பி பார்த்து தன் சீடர்களை சொல்லுவார், இன்றைக்கி இவர் நமக்கு வழிகாட்டியாக இருந்திருக்காரா, இன்றைக்கி இவர் தான் நமக்கு குரு.
விவசாயி வயலில் வேலை செய்கிற விவசாயிகள் இவர் தான் நமக்கு குரு, அவருக்கு எல்லாத்துக்கும் ஒரு நன்றியை சொல்லிட்டுங்கன்னு எல்லோரும் நன்றியை சொல்லிட்டு போவாங்க. இதுதான் மேன்மை தன்மையை கொடுக்கக்கூடியது. ஒரு குருவினால் மேன்மை அடைய வேணும் என்று சொல்லப்போனால் இந்த குருவின் தன்மைக்கு ஏற்ப நம் வாழ்க்கையை பயன்படுத்தி கொண்டால் நல்லாயிருக்கும். இப்போ குருன்னு ஒருத்தரை நியமித்து அந்த குருவை வணங்கி அந்த குருவின் அனுமதி பெற்று எந்த காரியத்தை நீங்கள் செஞ்சாலும், இந்த மாதிரி தீர்த்த யாத்திரை போகிறேன், குருவே எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள், இப்படி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும். பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம போனோம்னா குரு பகவான் பரிபூர்ண அனுகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு கன்னி ராசிக்கு கிடைக்கும். அதன் மூலம் உங்கள் வாழ்க்கை தன்மை மேன்மையுறும். இந்த கன்னி ராசின்னு எடுத்துக்கிட்டால் அந்த ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு 80% சாதகமான சூழ்நிலை தான் இருக்கிறது. அதனால் நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பதை இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் கட்டாயம் அனுமதிப்பீர்கள், இதை அனுபவிப்பீர்கள். காரணம் என்ன, கன்னி ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு உட்கார்ந்துருக்கிறான், பாக்கிய உன்னதி மேம்படும். ஆக இது ஒரு அற்புதமான விஷயம். அடுத்தவர் உழைப்புக்காக அடுத்தவர் முன்னேற்றத்திற்காக நீங்கள் பொது நலனோடு நடந்து கொண்டிருக்கிறீர்களானால் கன்னி ராசிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 80 பாயிண்ட் வந்து இவங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இந்த குரு பெயர்ச்சின்னு நாம் வந்து சொல்லணும். நன்றி, வணக்கம்.